9ஆம் ஆண்டு விழாவின் சிறப்பு பேருரையாக போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் உரிய திரு அப்துல் காதர் ஐயா அவர்கள் கம்பனின் செந்தமிழ் காவியத்தில் பாத்திரம் படைத்த பாத்திரம் எனும் தலைப்பில் கதை மாந்தர்களை கண்முன் நிறுத்தி கருத்திலே வளம் சேர்ப்பார்கள். இப்போது ஐயா அவர்களை சிறப்புரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
தாழ் கண்டால் தலைவணங்கும் பேனா போல உங்கள் தாழ் பணிந்து இந்த உரையை தொடங்குகிறேன். அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இதை கேட்டே 3 வருஷம் ஆச்சு, இன்னும் நல்லா தட்டலாம். ஏன்னா முழுக்க மேடை நிகழ்ச்சிகள் துடைத்தெறியப்பட்ட ஒரு கொடுங்காலம். தாய் பிள்ளையை பார்க்க முடியாது, பிள்ளை தாயை பார்க்க முடியாது, எந்த சகோதர உறவுகளும் முதல் மரியாதை இல்லை, இறுதி மரியாதையை கூட செலுத்த இயலாத இந்த மானிடம் சந்தித்த மகத்தான ஒரு பெரிய படையெடுப்பு நிகழ்த்தி வீழ்த்தியதைப் போன்ற ஒரு சூழலில் எல்லா பொது நிகழ்வுகளும் மேடைகளும் முற்றுமாக ஒரு கைமை கோலத்தில் இருப்பதைப் போல இருந்த ஒரு காலகட்டத்தில் கடந்து இறைவனுடைய மாபெரும் அருளாலே உங்களையெல்லாம் சந்திக்கிற வாய்ப்பு வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவனுக்கு என் மனம் கனிந்த முதல் வணக்கத்தையும் நன்றியும் முதல்லே தெரிவித்துக் கொள்கிறேன். உயிர் வாழ்வதற்கு தேவைப்படக்கூடிய திரவங்கள் அப்படின்னு நம்ம சிந்தித்து பார்த்தால் கண்ணீரும் செந்நீரும் நிணநீரும் குருதியும் வேர்வையும் இவை அனைத்திற்கும் ஒரு பொதுத்தன்மை உண்டு. என்ன என்று சொன்னால் அது உப்பு சுவையில் இருக்கும். உப்பு கரிக்கும். உப்பு என்பது நன்றி உணர்வின் அடிப்படை அடையாளம். எனவே உயிர் இயங்குவதற்கு காரணமே நன்றி என்ற காரணத்தினால் எனக்கு கம்பராமாயணத்தை ஒரு குருகூலத்தைப் போல கற்பித்த என்னுடைய பேராசிரியர் ஐயா திருச்சி தேசிய கல்லூரி தமிழ்துறையில் முதுகலை முதல் அணி மாணவர்களாக நாங்கள் 1968 சேர்ந்த பொழுது எங்களுக்கு பேராசிரியராக இருந்து அவர் வீட்டில் 2 ஆண்டுகள் குருகுலம் இருந்தேன். ஐயா ராதாகிருஷ்ணன் அவர்களை பற்றி நீங்கள் பல பேர் அறிந்திருப்பீர்கள், அவரை தெரிந்திருப்பீர்கள். அவருடைய பிள்ளை மாது உரையாற்றுகிறான். அறிக்கை செயலாளர் படித்த பொழுது அதிலும் குறிப்பிட்டு சொன்னார், பேராசிரியருக்கு என்ன சிறப்புன்னா அண்ணா உட்கார்ந்த ஒரு கூட்டம் கேட்டு கைதட்டி இருக்கிறார். எவர் உரையை உலகமெல்லாம் தாகத்தோடு விரும்பி கேட்டதோ அந்த பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் மதுரையில் பேராசிரியர் ஐயா ராதாகிருஷ்ணன் அவருடைய உரையை பார்வையாளர்கள் இடத்திலே உட்கார்ந்து அண்ணாவே கைதட்டி ரசித்த ஒரு அற்புதமான உரையாளர் பேராசிரியர். அவர் என் ஆசிரியர். எனவே நான் ஒப்புக்கு சொல்லவில்லை, சாப்பிடுகிற உப்புக்காக சொல்கிறேன். அந்த தமிழ் நீர், உமிழ் நீரையும் தமிழ் நீராக என் வேர்களிலே பாய்ச்சிய அந்த பெருந்தகையை நினைந்து என்னுடைய மகிழ்ச்சியை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அன்பிற்குரியவர்களே, தில்லை தமிழ்ச்சங்கம், நான் இந்த அரங்கில் நிரம்ப நிரம்ப கூட்டங்களை பேசியிருக்கிறேன். பல பேர் நான் சந்தித்த பெருமக்கள் இருக்கிறார்கள். எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. காரணம், இரண்டு பெருந்தகைகள் செவிக்கு தேனன ராகவன் புகழினை திருத்தும் கவிக்கு நாயகன் என்று பாராட்டப்பெற்ற அனுமன், செவிக்கு தேனென ராகவன் புகழினை திருத்தும் கவிக்கு நாயகன், சொல்லின் செல்வன் என்று பாராட்டப்பட்ட ராமாயணம் பாராட்டி சொல்லக்கூடிய அந்த பெயர் ஒளிர்ந்து விளங்கும் ஐயா ராகவன் பக்கத்திலே குரல் முழுவதுமாக ததும்பி நிற்கிறதோ என்று வடிவத்தாலும் எண்ணத்தாலும் வாழ்க்கை முறையாலும் நம்முடைய மரியாதைக்குரிய ஐயா ஜெயராமன் அவர்கள், இந்த ரெண்டு பேரையும் பக்கத்தில் பக்கத்தில் நிறுத்தி வச்சு பார்த்தா திருக்குறளின் மேல் வரி மாதிரி ராகவனும் ஐயா ஜெயராமன் ஈற்றடி மாதிரியும் இருப்பார்கள். திருக்குறளின் வடிவமாகவே வாழக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் உள்வாங்கிக் கொள்வதிலே சிறப்பாக இருக்கிறீர்கள், பழக்கப்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள். நான் தனியே சொல்ல வேண்டும் என்கிற தேவையில்லை. எல்லாம் கடந்தது தமிழ் என்று நம்முடைய மருத்துவர் எடுத்து சொன்னார். எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஏனென்று சொல்றால், ராமாயணம் நமக்கு தந்திருக்கிற சாரம், பிழிவு என்ன என்று கேட்டால், ஒன்றே எனில் ஒன்றேயாம். இந்த ஒத்த பாட்டு போதும்.
உலகத்தின் அனைத்து மார்க்கங்களுக்கான அந்த வழிமுறைகளை இந்த ஒரு விருத்த பாடல் எடுத்துச் சொல்கிறேன். உலக இலக்கியங்களில் இதற்கு நிகராக இன்னொரு பாட்டை எடுத்து சொல்ல முடியாது. ஒன்று என்பது இறைவனை பொறுத்தளவில் பெயர் சொல், ஆனால் மனிதனை பொறுத்தளவில் அது வினை சொல். நீ ஒன்று, நீ ஒன்று, நீ ஒன்று. வேறுபாடுகளோடு தான் பிறந்திருக்கிறோம். வேறுபாடுகள் சுவையை வளர்க்கும், மாறுபாடு என்பது பகையை வளர்க்கும். 6 சுவை இலையில பரிமாறி இருக்கிறாங்கன்னா ஒவ்வொரு சுவையும் ஒரு வேறுபட்டதாக இருக்கிறது. வேறுபாடு என்பது இயல்பு, இயற்கை. என்னை, என் தம்பியை, என் அண்ணனை, என் தங்கையை, என் தமக்கையை பார்த்தால் என்னைப் போல என் தம்பி இல்லை, என் தம்பியைப் போல அண்ணன் இல்லை, அண்ணனைப் போல அக்கா இல்லை, அக்காவைப் போல தங்கை இல்லை. ஆனால் பெற்றோர்கள் ஒன்றுதான். இந்த சின்ன சின்ன வேறுபாடுகள் இல்லாவிட்டால் உலகம் சலிப்புடையதாக மாறிவிடும். எதுவும் ஒன்று போல இருக்க முடியாது. ஒன்று போல இருப்பதற்கு இறை படைப்பிலே வாய்ப்பில்லை. இந்த அழுத்தம் திருத்தமான கருத்தினை ராமாயணத்தின் பிழிவின் சாரம் என்று நாம் சொல்லலாம். நான் அந்த சாரத்தை உள்வாங்கிக் கொண்டு கொஞ்சம் எழுதுகிற பழக்கம் உள்ளவன் என்கிற காரணத்தால் சொல்கிறேன். அன்பிற்குரியவர்களே, இது சரியாக இருக்கிறதா என்று நீங்கள் எண்ணி பாருங்கள். தோள் கண்டார் தோளே கண்டார் தொடுதமர தாழ் கண்டார் தாளே கண்டார் தடக்கை கண்டார் மகுதேன். வாழ் கொண்ட சமயத்தன்னார் வடிவு கண்டாரை ஊழ் கண்ட சமயத்தன்னார் உருவு கண்டாரை ஒத்தார். வாழ்கொண்ட கண்ணார் யாரே வடிவினை முடிய கண்டார் என்று ஒரு அற்புதமான பாடல், நீங்கள் கேள்விப்பட்ட பாடல். ராமனுடைய அழகை பாராட்டக்கூடிய பாடல். ஆணென்றால் தோளில் தொடங்குவார்கள். எனவே அவன் எப்படிப்பட்ட ஒரு பேர் அழகன் சொல்லி சொன்னா, தோள் கண்டார் தோளே கண்டார். நான் விளக்கம் சொல்லல, பெரும் புலவர்கள் இருக்கிறீர்கள். ஏன்னா அழகுங்கிறது அப்படி இருக்கும். ஜேம்ஸ் ஹாட்லி சேஸ் தன்னுடைய ஒரு புதினத்தில் எழுதுகிற பொழுது ஒரு பெண் அழகாய் இருந்தாள் என்பதை டிராபிக் ஸ்டாப்பிங் பியூட்டி என்று எழுதுகிறார். நாலு புறம் இருக்கக்கூடியது ஒரு சிக்னல்ல, போக்குவரத்து சிக்னல்ல அந்த பெண் நடந்து வந்தால் நாலு பக்கமும் போக்குவரத்து நிக்குது.
வாணியம்பாடி பக்கத்தில் ஆம்பூரில் தான் முதன் முதல்ல டிராஃபிக் கான்ஸ்டபிளில் பெண்ணை நிறுத்தி சிக்னலில் நிறுத்தினார்கள். அந்த அம்மா ஸ்டாப்னு காட்டினாலும் நிற்கிறான், போன்னு சொன்னாலும் போக மாட்டேங்கிறான். போகணும்ல, போக்குவரத்தையே நிறுத்தி விடக்கூடிய அழகு. தோள் கண்டால் தோளே கண்டார், அதை இன்னொரு உறுப்பை பார்க்கணுங்கிற தேவையில்லை. தொடுகமல தாழ் கண்டார் தாளே கண்டார். கால் அழகை பார்த்தால் அதை தாண்டி கண் செல்ல வேண்டிய தேவையில்லை. ஒரு பொருள் நாம் விரும்புகிற பொருள் ஓரிடத்துல கிடைக்குதுன்னா நாம் பல இடத்துக்கு அலையணுங்கிற தேவையில்லை. தாழ் கண்டார் தாளே கண்டார் தடக்கை கண்டாரும் அகுதே. கையை பார்த்தாலும் அந்த கை வலிமை மிகுந்த கை, அதுவும் அவ்வளவு அழகாக இருக்கிறது. ஆச்சா, இதோட ராமனுடைய ஒரு பேரழகை எடுத்து சொல்ல வேண்டும் என்கிற தேவையில்லை. ஆடவர் பெண்மையை அவாவும் தோழினாய். ஆடவர்களே ஆண்களே கூட பெண்ணாக மாறி அந்த ராமன் தோளிலே தோய்ந்து வாழ வேண்டும் என்று ஆணையும் பெண்ணாக விரும்பு மாறுவதற்குரிய உந்துதலை தூண்டுதலை ஏற்படுத்தக்கூடிய அழகுன்னா எவ்வளவு பெரிய பேரழகு பாருங்க. ஷேக்ஸ்பியருடைய ஆண்டனியன் கிளியோபாட்ரா என்கிற நாடகத்தை பார்த்த பொழுது எகிப்து நாட்டு அந்த பேரரசியின் காலடிகளில் Gnaeus Pompey, Mark Antony, Julius Caesar என்று ரோமானிய சாம்ராஜ்யத்தின் மூன்று பேரரசர்கள் அவர் காலடிகளிலே விழுந்து கிடந்தார். எவ்வளவு பெரிய பேரழகி கிளியோபாட்ரா எப்படின்னா, age cannot wither her nor custom stale her infinite variety. மகிழ்ந்து மகிழ்ந்து கொஞ்சி கொஞ்சி ஷேக்ஸ்பியர் எழுதுறார். வெள்ளையர் நாட்டிலே பிறந்த ஷேக்ஸ்பியரை ஈடுபாடு கொள்ளக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. வயதாக வயதாக வயது ஆகி போகிறதே தவிர அங்கே எதுவும் தெரியாது, அதற்கான அடையாளமே தெரியல. நான் இப்ப நிறுத்தி சொல்றேன், பருவ மாற்றம் அடைந்தாலும் உருவ மாற்றம் அடையாத மார்க்கண்டேய மலர் கிளியோபாட்ரா. ஷேக்ஸ்பியர் எழுதுறார், wherever the clergyman look at her, பைத்தியம் பிடிச்சிடும்னு எழுதுறார். அப்ப நமக்கு எவ்வளவு ஆசையா இருக்கு, எவ்வளவு பெரிய பேர் அழகி, அதெல்லாம் தூக்கி சாக்கிறது மாதிரி ஆடவர் பெண்மையை அவாவும் தோழினன் ராமன். அவ்வளவு பெரிய பேர் அழகு. ஆனா ஆள் கருப்பு தான்.
நான் சொன்னேன், வேறுபாடுகளில் தான் உலகம் என்று சொன்னேன். வேறுபாடு என்பது சுவையை வளர்க்கும், மாறுபாடு என்பது பகையை வளர்க்கும். ஆறு சுவை பொருள்களுக்கிடையே பக்கத்தில் எங்க பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் சொல்லுவார்கள், எரும மாட்டு சாணியை வைக்கிறான்னு வச்சுக்கிறோம். ஆறு வகை சுவை வேறுபட்டது, அது வேறுபாடு, இது மாறுபாடு, அது உண்ணத்தகுந்தது இல்லை. உலகத்திலே சமயவாதிகள் இறைவனை கடவுளை பற்றி சொன்ன வார்த்தைகளும் ராமனை பற்றி இந்த பெண்கள் பேசிய வார்த்தைகளும் ஒன்று என்று சொல்லக்கூடிய ஒரே ஒப்பற்ற காவியம் ராமாயணம். ஒன்றே எனில் ஒன்றேயாம், அன்றே எனில் அன்றேயாம். இல்லைன்னு சொல்றியா, அவன் தான் இல்லை. என்ன, இல்லையிலும் இருப்பவன் இறைவன், இல்லையிலும் இருப்பவன் இறைவன். கடவுள் இல்லை என்று சொல்பவன் கூட கடவுள் என்று உச்சரித்து விட்டுத்தான் கடவுள் இல்லை என்று சொல்ல முடியும். இல்லையிலும் இருப்பவன், இல்லாதிருக்கக்கூடிய தன்மை என்பது குறைபாடுடையது இல்லை. இல்லாம இருக்கிறதுனால தான் இவ்வளவு இடத்துல நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம். இது பூரா ஒன்று போட்டு நிரப்பி இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க, இத்தனை பேர் அமர முடியுமா? ஒரு சின்ன பாத்திரம் இருக்கிறது, பாத்திரத்தில் அந்த உலோகத்திற்கு மதிப்பு இருக்கலாம். அதை விட அந்த பாத்திரம் பயனுள்ளதாக ஆவது அதிலே இருக்கிற காலி இடத்தால் தான், வெற்றிடத்தால் தான். எனவே இருப்பை இல்லாததுதான் தீர்மானிக்கிறது. அன்பிற்குரிய கூட எண்ணி பாருங்கள். அது சொல்ல வர்ற பொழுது வாழ்கொண்ட கண்ணார் யாரே வடிவினை முடிய கண்டார். வாழ்கொண்ட கண்ணார்னா பெண்களை பற்றி பேசுகிறார்கள். வாழ்கொண்ட பார்வை, தென்னவர் கையிருக்கும் திருவாழை போல் இருந்தும் கண்ணிருந்தும் இல்லை உறக்கம்னு கவியரசர் பாடுறார். கண்ணு மூட முடியாது, நான் கலங்கி தவிக்கிறேன் சொல்கிறார். வாழ் என்பது பெண்ணின் கண்களுக்கு உவமையாக சொல்லக்கூடியது. வரிசிலை அண்ணலும் வாட்கண் நங்கையும் என்று கவிச்சக்கரவர்த்தி பிரிதோரிடத்தில் சீதையும் ராமனையும் சேர்த்து சொல்கிற பொழுது வரிசிலை அண்ணல், அவனுக்கு ஒரு ஆயுதம் சொன்னா, ராமனுக்கு ஒரு ஆயுதம் சொன்னா அதுக்கு சமமா அல்லவா பெண்ணை சொல்ல வேண்டும். வாட்கண் நங்கை சொல்றதுல கூட சமத்துவத்தை பேணியவன் கம்பன் கவிச்சக்கரவர்த்தி என்பதை நாம் மறந்துவிட. வரிசிலை அண்ணலும் வாட்கண் நங்கையும் இருவரும் மாரிப்புக்கு இதயம் எய்தினார். மிதிலை காட்சி படலத்தில் வரக்கூடிய பாட்டு. கம்பனுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் என்ன தெரியுமா? கம்பன் ஒரு அற்புதமான மலர், கிள்ள வந்த விரல்களையே காம்பாக மாற்றிக்கொண்ட மலர்.
கம்பராமாயணத்துக்கு இருந்த எதிர்ப்பு மாதிரி தமிழ்நாட்டில் வேற யாருக்கு இல்லை. அண்ணாவே ஆதரித்து பேச வேண்டிய கட்டத்திற்கு வந்து விட்டார். காரைக்குடியை பற்றி சொன்னாரே நம்முடைய மருத்துவர் முத்தமிழறிஞர் கலைஞர் முதல்வராக இருக்கிற பொழுது புறப்பட்ட விமானம் தாமதம், விமானம் தாமதம், போக்குவரத்து தாமதம், முதலமைச்சர் வர்றாரு, அங்கே திருச்சியில் இறங்கி வாகனத்தில் வர்றாரு, காரைக்குடிக்கு வந்து சேர்றதுல தாமதம், தாமதமாச்சு, வரணும். கம்பன் புகழ் வாழ்க, கன்னித்தமிழ் வாழ்க என்று சா கணேசன் அவர்கள், நீ முதலமைச்சராக கூட இருந்துட்டு போ, இங்க குறித்த நேரத்தில் கம்பன் கழக நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்கிற பண்பாட்டு வரையறையை ஏற்படுத்தியது. அதற்கு காரணமாக அமைந்த அந்த நூல் யாரெல்லாம் அந்த நாக்கு எதிர்த்து பேசியதோ, அதனால தான் சொன்னேன், கம்பன் என்பவன் ஒரு அற்புத பூ, கிள்ள வந்த விரல்களையே காம்பாக்கி கொண்ட அதிசய பூதான் கம்பன் பூ, கம்பராமாயணம் என்கிற பூ. ஒரு இலக்கியத்திற்கு இருக்கிற இந்த மாபெரும் சாதனை கம்பராமாயணம் பெற்றிருக்கிற ஒப்பற்ற சாதனை. அகத்திய முனிவன் தமிழை உற்பத்தி பண்ணல, என்னைக்கு அவருக்கு முன்னாடியும் தமிழ் இருக்குது என்றும் உள. நாளைக்கு போயிடுமா, இந்த மொழி வந்தா போயிடுமா, அந்த மொழி வந்தா போயிடுமா? டேய், நீ அறியாத காலம் தொட்டு இருந்த அனைத்து தடைகளையும் உடைத்து தமிழ் புறப்பட்டால் எதிர் நின்று தடுப்பதற்கு எவனும் இந்த உலகத்தில் இல்லை. திமிர்ல சொல்லல, அந்த மொழியினுடைய உயிர்ப்பு, உள்ளாற்றல். அதுல ஒரு பாட்டு எழுதி இவன் கவி சக்கரவர்த்தின்னு இவனுக்கு பேர்னா அவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்பதை எண்ணிப்பார். நான் ஒரே ஒரு சின்ன பாத்திரம், கவி சக்கரவர்த்தியுடைய பாத்திரம் பெரிய பெரிய பாத்திரங்களில் வெளிப்பட்டிருக்கிறது சிறப்பு. ரொம்ப நுட்பமான வேலை தான் ஒருவருடைய புலமையின் ஆற்றலை, கவிதையின் ஆற்றலை வெளிப்படுத்தும் இல்லையா? கவிதையின் ஆற்றலை வெளிப்படுத்தும். திருக்குறளுடைய அப்படியே விரிந்த ஒரு வடிவம்தான், பொருள் வடிவம்தான் எது? ராமாயணம், கம்பராமாயணம். அவன் சுருக்கமா சொன்னதை ரொம்ப விரிவா விஸ்தாரமா அதை நாடகமாக்கி பாத்திரங்களாக ஆக்கி மனிதர்களுக்கு அந்த கருத்தை அவன் உட்கார வைக்கிறான். எண்ணற்ற பாத்திரங்கள் அவன் படைத்திருக்கக்கூடிய பாத்திரங்கள் எல்லாவற்றையும் இந்த ஒற்றை சொற்பொழிவில் நான் சொல்லிவிட முடியாது.
ஒரு செய்தியை கவிதையாக உணர்த்தக்கூடிய ஆற்றல், பாட்டை போல் இன்பம் பாரினில் இல்லையடான் பாரதி பாடு. ஒவ்வொரு கனவும் நெருப்பை போல வறுமை சுட்டி கொண்டிருக்கிற அந்த சூழலிலும் பாட்டை போல் இன்பம் பாரினில் இல்லையடான்னு பாடுறான்னா, அப்ப இந்த வறுமையின் துன்பம், அது நெருப்பின் சூடு, குழந்தைகளின் கதறல், மனைவியின் புலம்பல், இத்தனையும் தாண்டி பாரதியை உயிரோடு வைத்திருந்தது தமிழ் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நான் எழுதின ஒரு முறை எழுதினேன், அந்நிய பெண்ணின் பெயரை கூட வாயால் படித்தால் எச்சில் படியக்கூடும் என்ற காரணத்தால் இமைகளால் படிக்கும் இலக்கணம் தெரிந்தவன் ராமன். நீங்க காப்பியத்தில் பாட்டை இந்த பாத்திரம் அந்த பாத்திரம் என்று இல்லை, ஆனால் எல்லா பெண் பாத்திரங்களும் ஆண் பாத்திரங்களும் படைக்கிற இந்த அற்புத கலைஞன் கவிஞன் எந்த இடத்திலிருந்து சமத்துவம் கொஞ்சம் கூட வீழ்ந்து விடாது, அந்த மாண்பு பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு புதிய கருத்தாக்கத்தில் தமிழ் நிலத்தின் பண்பாட்டு அடையாளத்தை வான்மீகத்தில் அவன் பார்க்காவிட்டாலும் தமிழில் வைத்து பாடுகிறான். சீதையும் ராமனும் திருமணத்திற்கு முன்பு சந்தித்து அன்பு வயப்பட்டார்கள், காதல் வயப்பட்டார்கள்னு தமிழ் ராமாயணத்தில் கவி சக்கரவர்த்தி தான் எழுதுகிறான். வடமொழி ராமாயணத்தில் காதல் வயப்பட்டதா இல்லை இல்லை. நீங்க நினைச்சு பாருங்க, சீதையும் ராமனும் சாலையில போற மாதிரி அந்த காட்சி, மிதிலை காட்சியை வச்சிருந்தான்னா, நிமிர்ந்த நன்னடை ஆணழகன் யாரு? ராமன். தலை குனிந்த நாணத்தோடு போகக்கூடிய தமிழ் நிலத்து பெண் சீதை. இவ குனிஞ்சுக்கிட்டே போயிருப்பா, அவன் நிமிர்ந்துகிட்டே போயிருப்பான். ரெண்டு பேரும் கண்ணால் பார்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா? இல்ல. இது தமிழ்நாட்டுக்கு பாட போறோம்னு அந்த சீனையே இவன் மாத்தி கவிச்சக்கரவர்த்தி ஒரு நேர்த்தியான திரைப்பட கலைஞனை போல அவளை மேடத்தை கொண்டு போய் மாடத்துல நிறுத்தலாம் இல்லையா? ஃபீமேல மேல நிறுத்துறான், மேல கீழே நிறுத்துறான். அந்த காட்சி பாருங்க. எச்சில் நிறைந்த நாவில் உற்பத்தியானாலும் தமிழ் வார்த்தையில் எச்சில் படிவதில்லை. ராவண தப்பானவன் தான், தவறு செய்தான் அப்படிங்கிறத மறுக்க முடியாது. ஆனால் சீதையை அடைவது அவனுடைய நோக்கம் என்று, அதுவே வாழ்வின் இலக்கு என்று எத்தகைய இழப்புகள் வந்தாலும் எல்லாம் கெட்டு போனாலும் கூட அதே பிடிவாதத்தோடு சீதையை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவன் இருந்தானா என்பது கேள்விக்குறி. ஏன் கேள்விக்குறின்னு சொல்லி சொன்னா, ஒரு கட்டத்தில் அவன் தான் பிறந்திருக்கிற இனத்தின் உணர்வால் உந்தப்பட்டு என்ன ஆகிறான்னு சொல்லி சொன்னா, சீதையை அடைய வேண்டும் என்று நினைத்தால் அவன் அவளை தொட்டிருப்பான். ஏன்னா அவன் பாதுகாப்பில் இருக்கிறான், அவனிடத்தில் இருக்கிறான். அந்த சீதைக்குரிய யாரும் பக்கத்தில் இல்லை. திடலில் ஏற்றப்பட்ட தீபச்சுடர் காற்றிலே நடுங்குவதைப் போல சீதை நடுங்கிக் கொண்டிருக்கிறார். எந்த காமுக காற்றும் அந்த தீபச்சுடரை அணைத்துவிடக் கூடும். ஆனால் அம்மணிச்சுடர் அணைந்து விடாமல் சிம்மணியாக பாதுகாத்தது எது? சீதையை ராவணன் சிறைப்படுத்தினானே தவிர கரைப்படுத்தவில்லை. அப்ப ஒரு பெண்மையை இதை விட மேன்மைப்படுத்தக்கூடியது, பெண் பாத்திரங்களை மேன்மைப்படுத்தக்கூடியது எப்படின்னு பார்க்கணும். அகலிகை என்ற ஒரு பாத்திரம் ராமாயணத்தில் முழுக்க ராமாயண கதைக்கு சம்பந்தமில்லாத பாத்திரம். இந்த அவையின் நேரத்தை கருதி நான் சொல்கிறேன், கெட்டுப்போன பெண்களை இந்த சமூகம் எப்படி பார்க்கிறது, எப்படி பார்க்கிறது, தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். அன்பிற்குரியவர்களை, எவ்வளவு நுட்பமான இடம் இந்த இடம் சொல்லி சொன்னா, மாத்தானுடைய இருப்பிலே இருந்து மீண்டும் தன்னிடத்தில் வரக்கூடிய தன் மனைவியை எப்படி ராமன் நடத்தி எண்ண வேண்டும் என்பதற்கு ஒரு பயிற்சியாக இந்த அகலிகை சாப விமோசன படலத்தை கவிச்சக்கர வைத்து பாடுகிறார். இப்ப இந்த இடத்துல அந்த கதை உங்களுக்கு தெரியும், கதை சொல்வது என்னுடைய நோக்கம் இல்லை. கௌதம முனிவன் அவன் மனைவியின் மீது இந்திரனுக்கு சபலம் வந்து விட்டது, ஆசை, தவறான எண்ணம் வந்து விட்டது. ராமாயண காப்பியமே அதுதானே. ராமாயண காப்பியமே என்ன காப்பியம்? பிறன் மனை நோக்கா பேராண்மை என்று வள்ளுவன் வற்புறுத்தி அறனன்றோ ஆன்ற ஒழுக்கு. பிறன்மனை நோக்கா பேராண்மை. வள்ளுவத்தை போய் கேட்டாங்க, ஆண்மைனா என்னன்னு கேட்டாங்க. இப்படிப்பட்ட சின்ன கேள்வியெல்லாம் கேட்காத போடான்ட்டார். அப்புறம் மாணவர்கள் முடிவு பண்ணி பேராண்மைனா இது பெரிய கேள்வி, உட்கார் சொல்றேன். பிறன்மனை நோக்கா பேராண்மை என்ற இந்த மூன்று சொற்களுக்கிடையே இருக்கிற ஒழுக்கம், பண்பாட்டு சிறப்பு அத்தனையும் இந்த அகலிகை சாப விமோசன படலத்தை கம்பன் பாடுகிற காரணத்தால் அந்த ஒரு பாத்திரத்தின் வாயிலாக விளக்க தலைப்படுகிறான்.
அப்ப மாத்தானுடைய இருப்பிலே இருந்து சீதை மீண்டு வருகிற பொழுது ராமன் எப்படிப்பட்ட மனப்பக்குவத்தை ஒரு மனித நிலையில் அடைய வேண்டும்னா ராமனுக்கு சொன்னதா? ஒவ்வொரு மனுஷனுக்கும் சொன்னது. ஒரு நெடிய நிறைய அற்புதமான பாடல்களை அந்த தன்னுடைய பாத்திரத்தை அந்த ஒரு சின்னஞ்சிறிய பாத்திரத்தின் வாயிலாக புலப்படுத்துகிறார். மனித நிலை, அதற்கு முந்திய நிலை விலங்கு நிலை, இது ரெண்டும் தாண்டிய நிலை, அடுத்து போக வேண்டியது தெய்வ நிலை. தேவர் உலகத்து தலைவனாக இருக்க வேண்டிய இந்தியன் அடுத்த நிலை தெய்வ நிலைக்கு போகணும். அவன் என்ன பண்றான்? அந்த பாலின இச்சை கட்டுப்படுத்த முடியாத காம உணர்ச்சியால் அவள் மீது தவறான ஆசை கொண்டு அந்த பேராண்மையை விட்டு நழுவி கீழே விழுந்து மனித நிலைக்கு வர்றான். கௌதம முனிவரை போல வேடம் போட்டுக் கொள்கிறான். அவளை கெடுத்துடுறான். கெடுத்துட்டு கணவனாக இருக்கக்கூடிய கௌதம முனிவர் திரும்புறார். அப்பத்தான் இவள் தன்னை நிலையை உணர்ந்தாள் அகலிகை. கணவன் வந்த உடனே இந்திரன், எந்த ராமாயணத்திலும் உள்ள கம்பராமாயணத்தில் தான் இருக்கிறது, பூசையாய் போகலுற்றான். இப்ப பாருங்க, தேவ நிலையில் இந்திரனாக தேவேந்திரனாக இருந்த இந்திரன் ஒரு தவறான அடுத்தவன் மனைவியின் மீது கொண்ட ஆசையின் காரணமாக மனித நிலைக்கு வந்து கடைசியில சாபம் பெற்று அவன் பூனையாய் ஓடி போனான். அப்படியே ஒரு டெவல்யூஷன், எவல்யூஷனுக்கு பதிலாக ஒரு டெவல்யூஷன் நடந்தது மாதிரி தெய்வமாக வேண்டிய தேவன் தெய்வமாகாமல் தேவனாகவும் நிலை பெறாமல் மனிதனாக கீழிறங்கி வந்து அதைவிட கீழ் இறங்கி விலங்காக போகலுற்றான். இந்த அகலிகை பாத்திரத்தை அதை வச்சு சொல்றான். நான் சொல்ல வந்த இடம் கவிஞனுடைய பாத்திரம், அந்த பாத்திரத்தை எவ்வளவு உயர்த்துகிறது அப்படின்னு சொல்லி சொன்னா நான் சொல்றேன். அகல்யை அப்படியே அவளை விட்டிருந்தால் ஒவ்வொரு நாளும் தான் கெடுக்கப்பட்டதை எண்ணி கணவன் ஏற்றுக்கொள்வானோ ஏற்றுக்கொள்ள மாட்டானோ என்ற துன்பத்திலே ஈடுபட்டு அவள் மனித வடிவத்திலேயே இருந்திருந்தால் ஒவ்வொரு நாளும் அவள் துன்பப்பட்டிருப்பாள், வேதனைப்பட்டிருப்பாள். அந்த கௌதம முனிவன் அவளுக்கு கொடுத்தது சாபமல்ல, வரம். நீ கல்லாயிரு, நீ கல்லாயிரு. ஒருத்தன் வருவான், அவன் காலடி பட்டுச்சுன்னா நீ பழைய உரு அடைவாய்.
பழைய உருன்னா என்ன? கெடுக்கப்பட்டதற்கு முன்பு இருந்த அந்த உரு அடைவாய்னா. அப்ப பிழையில்லாத பெண்ணுக்கு ஒரு சாப விடுதலையும் தருகிறான். தருகிற பொழுது கவிச்சக்கரவர்த்தி பாடக்கூடிய ஒரு நுட்பமான இடம் என்னன்னா, அவள் கல்லாய் கிடக்கிறாய் அகலிகை, இன்னொரு ஆடவனாலே தீண்டப்பட்டாள், தவறிழைக்கப்பட்டாள் என்கிற காரணத்தால் சபிக்கப்பட்டு கல்லாய் கிடக்கக்கூடிய அகலிகை ராமன் காலடிப்பட்ட உடனே பெண்ணாய் மாறினாள் இல்லையா? இந்த இடத்துல ஒரு கேள்வி வரும். என்ன கேள்வினா, ராமன் காலடி அந்த பாறையை தீண்டியதுன்னு பாடல, காலடி துகள் பட்டது. அதுல என்ன அழகுன்னா, காலடி தூசி அழுக்கு தானே. ராமன் காலடி தூசியே இவ்வளவு தூய்மை என சொன்னால் அவன் எப்படிப்பட்ட தூயவனாக இருக்க வேண்டும். இந்த இடத்தில் கவிச்சக்கரவர்த்திக்கு மற்றொரு சோதனை வந்தது. அவன் திறமும் ஆற்றலும் காட்டக்கூடிய அந்த இடம் காலடி தூள் பட்டதுன்னு பாடியிருக்கலாம். தூள் என்றாலும் துகள் என்றாலும் ரெண்டு சமந்தானே. ஆனால் தூள் என்பதற்கும் துகள் என்பதற்கும் நமக்கு வேறுபாடு தெரியும். துகள் என்பதில் கால் துணைக்கால் இல்லை, தூள் என்பதில் கால் இருக்கிறது. தூள் என்றால் சொல்லளவிலும் ஒருவன் கால் இன்னொன்றின் மீது படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று கவிதை கவிச்சக்கரவர்த்தி துகள்னு பாடினானா இல்லையா? தூசியிலும் கூட இந்த தமிழின் மாண்பும் ராமனின் பெருமையும் அந்த பெண்மையினுடைய வெற்றியும். கடைசியில் அவள் வழி அனுப்புகிற பொழுது என்ன சொல்றான்? போது நீ அன்னாய். அந்த ரெண்டு சொற்கள்ல அன்னை என்று பார்க்கிற பார்வை, தூள் என்று அந்த கவிதையில் இடம்பெற்றால் கால் வந்துவிடும் என்று அதை தவிர்த்த கவிச்சக்கரவர்த்தியின் பாத்திரத்தில் துலங்கிய பாத்திரங்களும் சிறப்பு, துலக்கிய கவிஞனின் பாத்திரமும் சிறப்பு. வணக்கம்.